ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to O2 mobiles channel தான். இன்றைக்கி வந்து நம்ம O2Hypermart வந்து நம்ம இன்றைக்கி Coimbatore Ganapathy Maniyakarampalaym ரோட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோ தான் முன்னாடியே போட முடியல, டைமிங் கரெக்டான டைமிங் கிடைக்காதனால போட முடியல. இந்த வீடியோ எந்த எடிட்டிங்கும் இல்லாமல் அப்படியே டேரெக்டாக எடுத்து இப்போ opening க்கு முன்னாடி மணி 3 மணி இருக்குது, 3:30 மணி, 3, 3:30 ஆச்சு. இந்த டைமில் நான் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். O2Hypermart எல்லாமே இருக்குது, நம்ம மொபைல்ஸும் இருக்குது அண்ட் கஃபேவும் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லேருந்து க்ராசரிஸ்லேருந்து அரிசி, பருப்பு எல்லாமே இருக்குது. நம்ம உங்களுடைய ஆதரவின் பேரில் வந்து நம்ம இப்போ வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து 11th Sunday. நம்ம என்னென்ன opening offer போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நம்ம இதில் இருக்குது காட்டுறேன். இதுதான் நம்ம கஃபே, O2 cafe. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் அந்த சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. இப்போ தான் பூஜை போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி opening கு. நம்ம opening offer வந்து பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். O2Hypermart திறப்பு விழா பரிசுகள் 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஒரு டப்பு வந்து இலவசமாக கொடுக்குறோம். 2500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு அந்த பெரிய பிளாஸ்டிக் ட்ரம் ஒன்று கொடுக்குறோம். 10% வந்து plastic, gift, toys, fancy stationery, school bags, hand பேக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து 10% இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுற ப்ரைஸ்லேருந்து எம்ஆர்பிலேருந்து ஒரு டிஸ்கவுண்ட்டில் தான் நம்ம சேலே பண்ணுவோம். அந்த ப்ரைஸ்லேருந்து என்ன ப்ரைஸுக்கு சேல் பண்ணுறோமோ அந்த ப்ரைஸ்லேருந்து வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து சாம்சங் மொபைல் வந்து ஒன்று ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறேன் ஃபஸ்ட்டு 45 பேருக்கு வந்து 1000 ரூபாய்க்கு 2 சாம்சங் மொபைல் நம்ம கொடுக்குறோம். இதுதான் நம்மளோட ஸ்டோரு. இதுதான் நம்மளோட ஸ்டோரோட ஃபுல் வியூ. கரெக்டாக நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Ganapathy சூர்யா ஹாஸ்பிட்டல் உள்ளே வர வழியில் மணியகாரம்பாளையம் ரோட்டில் கிருஷ்ண கவுண்டர் கல்யாண மண்டபம் இருக்கும். அதை தாண்டினா HP petrol bunk, அதை தாண்டின உடனே ரைட் சைடில் இருக்குது. இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பாயிண்ட் இருந்த இடம், அதே இடத்துல தான் நம்ம வந்து இப்போது O2Hypermart வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறோம். இது முன்னாடியே நம்மளால் அப்லோட் பண்ண முடியல. நிறைய பேர் ஃபுல் வீடியோ ஏன் போடல போடலன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் காரணம். இனி வந்து ரெகுலராக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ நாள் நம்ம புதுசு இஎம்ஐ எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, எல்லாமே இருக்குது. இதுதான் நம்மளுடைய ஸ்டோரு. பூஜை ரெடி ஆகிட்டுருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்துட்டு குவாலிட்டியாகவும் பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் நம்ம கொடுக்குறோம். டாய்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்கும். எல்லாமே வீடியோஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். யூனிக்கான டாய்ஸ் இருக்கும், ஸ்டேஷ்னரிஸு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு groceries, bags, fancy items, school bags இருக்குது, லேடிஸ் பேக்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து க்ராசரிஸு, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இங்கே வந்துடும். இனிமேல் தான் வந்து இது பண்ணுவாங்க. இந்த வீடியோ வந்து நம்ம opening க்கு முன்னாடி போடணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எடுத்து உங்களுக்கு உடனே அப்லோட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு Coimbatore சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க வாங்க, இல்லை எங்கேருந்து வேணாலும் வாங்க, இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் வரணுங்கிறதில்ல. கண்டிப்பாக எல்லாருமே வந்து உங்கள் ஆதரவு தரணும். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கோம். எல்லா பொருளுமே வந்து என்ன பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுக்க முடியுமோ அந்த ரேட்டில் கொடுக்க போகிறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டாய்ஸு, கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டில் கொடுத்துர்லாம். சேல் பண்ணுற ப்ரைஸ்லேருந்து 10% ஆஃபராக வந்து நம்ம opening ஆஃபராக கொடுக்குறோம். கண்டிப்பாக எல்லோரும் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆதரவை தரணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பார்த்துக்கங்க, இப்படி தான் இருக்கும் வெளியே. எல்லோரும் கண்டிப்பாக opening க்கு கலந்துட்டு விழாவை சிறப்பிக்கணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்குது. புது mobiles எல்லாம் நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுதான் காரணம், நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு அந்த ஃபுல் வீடியோ வராத காரணமே வந்து இதுதான். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தனால தான். இந்த கிளாஸ் எல்லாம் சரியாக துடைக்காமல் இருக்குது, புகை வந்து அதனால் அப்படி இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். Thank you, bye.